இன்றைய தியானம் எப்படியெனில், நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாக கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின. யோவான் ஒன்று பதினேழு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, யோவான் இந்த சுவிசேஷத்தில் முதல் அதிகாரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம ஒவ்வொருவருக்குள்ளும் கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராக நமக்குள்ளே வாசம் பண்ணினார்னு யோவான் ஒன்று பதினாலில் எழுதி வச்சிருக்கிறார். இந்த அதிகாரத்தின் நான்கு ஐந்து ஆறு ஆகிய வசனத்தில் யோவான் ஸ்நானகனை குறித்து, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுக்க வந்தவனை குறித்து அவர் எழுதிட்டு, யோவான் ஸ்நானகன் ஒளி அல்ல, அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தவனாய் இருந்தான் எழுதிட்டு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அவர்கள் எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்துட்டாரு. ஆகவே அவங்க எல்லாம் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள் சொல்லிட்டு, நீங்க தொடர்ந்து அந்த பதினாலு பதினஞ்சு படிச்சிங்கன்னு சொன்னா அந்த வார்த்தையாகி இயேசு கிறிஸ்து தான் மாமிசமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை நாங்கள் கண்டோம். அந்த மகிமை எப்படி இருந்ததுன்னா, அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கேற்ற மகிமையாகவே இருந்தது. யோவான் அவரை குறித்து சாட்சி கொடுத்து, எனக்கு பின்வருகிறவர் எனக்கு முன்னிருந்தவர், ஆகையால் அவர் என்னிலும் மேன்மையுள்ளவர் என்று நான் சொல்லியிருந்தேனே, அவர் இவர்தான் என்று சத்தமிட்டு கூறினான் அப்படின்னு எழுதுறாரு. அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம் அப்படின்னு எழுதுறாரு. எப்படி எனில், அந்த கிருபையின் மேல் கிருபையை குறித்து சொல்லும்போது நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாக கொடுக்கப்பட்டது. ஆனா நம்மளோ நியாயப்பிரமாணத்தின் பிள்ளைகள் அல்ல, நம்ம கிருபையினாலே சத்தியத்தினாலே மறுபடி பிறந்தவர்கள். ஆகவே அந்த கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உண்டாயின என்று யோவான் சுவிசேஷத்தில் எழுதி வைத்திருக்கிறார். கிருபையும் சத்தியமும் வேற யாரும் இல்லை. நீங்க சங்கீதம் எண்பத்தி அஞ்சு பத்தாம் வசனத்துல கோராகின் புத்திரர் பாடுகிற அந்த சங்கீதத்துல அவங்க எழுதியிருக்கிறாங்க பாருங்க, கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும், நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும். கிருபை சத்தியம் இன்னும் நமக்கு தெளிவா விளங்கணும்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். தன்னை குறித்து தான் சொல்றாரு. யோவான் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல சொல்றார் தெளிவா இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். கிளியரா சொல்றார், நான் தான் வழி, நான் தான் சத்தியம், நான் தான் ஜீவன். அப்ப கிருபையாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய சத்தியத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறார். அந்த சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது அவரால் நம்ம ரட்சிப்பை பெற்றுக்கொள்கிறோம், நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்கிறோம். அவர் சொல்லிட்டு சொல்றாரு, என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, கிருபையினாலும் சத்தியத்தினாலும் தான் நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஒன்று ரெண்டு ஆகிய வசனத்திலும் கூட சங்கீதக்காரன் எழுதும்பொழுது, கர்த்தரின் கிருபைகளை என்றென்றைக்கும் பாடுவேன், உமது உண்மையை தலைமுறை தலைமுறையாக என் வாயினால் அறிவிப்பேன். கிருபை என்றென்றைக்கும் ஸ்திரப்பட்டிருக்கும், உமது உண்மையை வானங்களிலே ஸ்தாபிப்பீர் என்றேன். இந்த வசனங்களிலெல்லாம் கிருபை, கிருபை, கிருபை. சத்தியம் ஆண்டவராகிய இயேசு, கிருபை அப்படின்னு சொன்னாலே அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ அவருடைய கிருபையை நம்ம உணர்ந்து, அப்பா பாவியாகி என் மேல் கிருபையாய் இருந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். புது பாடல்களை கர்த்தர் நம்ம நாவில் வைப்பார். நம்ம பாட்டு பாடி அவரை ஸ்தோத்திரம் பண்ணி அவரை ஆராதனை பண்ணும் பொழுது அவருடைய வார்த்தைகள் மூலமாய் நம்மோடு கூட கர்த்தர் இடைபடுவார். சங்கீதம் தொண்ணூத்தி எட்டாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர் இஸ்ரவேல் குடும்பத்துக்காக தமது கிருபையையும் உண்மையையும் நினைவு கூர்ந்தார். பூமியின் எல்லைகள் எல்லாம் நமது தேவனுடைய ரட்சிப்பை கண்டது. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய நமக்காக தமது கிருபையையும் உண்மையையும் என் கர்த்தர் நினைவு கூர்ந்தார். பூமியின் எல்லைகள் எல்லாம் நமது தேவனுடைய ரட்சிப்பை காணும்படிக்குத்தான் பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பி தந்தார். இயேசு கிறிஸ்து கிருபையும் சத்தியமாகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ரத்தத்தை சிந்தாவிட்டால் நமக்கு மனுக்குலத்துக்கு ரட்சிப்பே உண்டாயிருக்காது. எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டுல பவுல் எழுதுகிறார், நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லாம் இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும், இரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது. ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவர் ரத்தம் சிந்தினதுனால தான் இன்னைக்கு நீங்களும் நானும் அவருடைய மகள் மகன் என்று அழைக்கப்படும் பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். ஆகவே கிருபையினால் சத்தியத்தினால் ஏசப்பா எங்களை எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ரட்சியும்னு ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். நாங்கள் மோசேயின் நியாயப்பிரமாணத்தின்படி அல்ல, கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராகிய இயேசு கிறிஸ்துவின் வசனத்தால், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால், இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நாங்கள் ரட்சிக்கப்பட, சத்தியத்தை அறிந்து கொள்ள, பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு நீர் கிருபை தந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, எங்கள் குடும்பங்களில் இன்னும் அநேகர் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறார்கள். இந்த கிருபையும் சத்தியமாகிய இயேசுவை அறியாதபடிக்கு இருக்கிறார்கள். அவர்களை ரட்சியும், அவருடைய மனக்கண்களை திறந்தருளும் என்று கேட்கிறோம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமேன்.